Vendhar T V நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் அபிமான jothida saval. வழக்கம் போல இன்னைக்கும் நம்ம jothida saval நிகழ்ச்சியில ஜீவநாடி ஜோதிடர் பாபு சார் நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க. ஸோ ஒவ்வொரு வாரமும் நிறைய கேள்விகள் கேட்டுட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கும் நிறைய கேள்விகள் கேட்க போறோம். அதுக்கு முன்னாடி சார நிகழ்ச்சிக்கு welcome பண்ணிடலாம். வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம் vendhar T V நேயர்களுக்கும் கொரோனா குறையலுக்கும் இன்னைக்கு அகஸ்ட் ராசிலார் பார்ப்போம்.
ஓகே சார், இப்போ வந்து இந்தியா பாகிஸ்தான் போர் ரொம்ப தீவிரமாக நடந்துட்டு இருந்துச்சு. பட் இப்போ வந்து அது கொஞ்சம் தணிஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஸோ இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது சார்?
இந்த பதினெட்டாம் நிலைமைகள் வந்து ஆட்டோமேட்டிக்காக குறைஞ்சிரும். மிதமான நிலைமையில் ஆட்டோமேட்டிக்காக குறைய ஆரம்பிச்சிடும். இன்னும் ஃபுல்லாக குறைஞ்சிரும், எதுவும் பிரச்சனை இருக்காது. ஜூன் மாதத்துக்குலாம் எந்த ஒரு இருக்கா. ஆனால் பாகிஸ்தானில் வந்து ரெண்டு நாடு இல்லைன்னா மூணு நாடாக பிரியலாம். ஒரு ரெண்டு நாடு பிரியத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு கண்ட்ரி அதுலேருந்து வெளியே போகணும், இல்லை ஒரு கண்ட்ரி வேறு கண்ட்ரி வேணும் அப்படின்ற ஒரு நிலைமைக்கு வரலாம். இல்லை அந்த கண்ட்ரி வேறு நாட்டில் போய் சேரலாம். அப்படி ஒரு நாடு, அப்படி ஒரு வழிகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இந்த சண்டை மூலிமா ஏற்பட்டிருக்கும். அந்த நிலைமைகள் ஏற்பட போகுது. ஆனால் பதற்ற நிலைமைகள் வராது. இருந்தாலும் அந்த கண்ட்ரியில் எக்கனாமிக் ரொம்ப குறைய போகுது. அதில் சில கண்ட்ரிகள் உதவி பண்ணுவாங்க, வழிமுறைகள் வந்து செயல்பாட்டுக்கு வந்து அவங்களுக்கு பணமும் கிடைக்கும். இருந்தாலும் இன்னும் அது பத்தாது, இன்னும் அதிகமான இருந்தாலும் அந்த கண்ட்ரி வந்து எங்கேயோ ஒரு இடத்துல வேறு கண்ட்ரியோட சின்ன கண்ட்ரி ஒரு இடத்துலேருந்து வெளியே போகிறதுக்கான வாய்ப்புகள் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே நேரத்தில் இந்த இது பத்து பத்தாது, நம்ம இன்னும் கொஞ்சம் பாதுகாப்பான நிலைமையில் இருக்கணும். சீனாவோட எல்லை, அதாவது நமக்கு இருக்கக்கூடிய சீனா எல்லையில் இருக்கக்கூடிய இடத்த அந்த நமக்கு சீனாவுக்கு இருக்க எல்லைக்குள்ளே சில குழப்பங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அந்த குழப்பத்தை நம்ம கவனமாக இருக்கணும். அந்த பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்றதை சொல்கிறாங்க.
ஓகே சார், இப்போ அதே மாதிரி இந்த கோடை காலம் வந்து நடந்துட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஸோ இதுக்கப்புறம் வந்து ஒரு கோடை மழை வரப்போகுது அப்படின்னும் அதுக்கப்புறமா ஒரு நோய் தொற்று ஏற்படும் அப்படின்னும் வந்து சொல்றாங்க சார், இது உண்மையா?
கண்டிப்பாக இது வந்து இந்த இருபத்தொன்னாம் தேதி ஒரு மழை வரலாம், அதுக்குள்ளேயே வரலாம். இல்லைன்னா இருபத்தி ஏழாம் தேதி கண்டிப்பாக மழை இருக்குது. அந்த நிலைமை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரெண்டாவது இந்த கோடை மழை கண்டிப்பாக இருக்கிறதா, அது இல்லாமல் தொற்று இருக்குது. தொற்று ரொம்ப கவனமாக இருக்கணும் மக்கள். தொற்று கண்டிப்பாக வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அது இல்லாமல் ஆல்ரெடி நமக்கு இருந்துன்னு இருக்குது, சின்ன சின்ன நோய்கள் இருந்துன்னு இருக்குது. ஒரு புது விதமான தொற்று ஏற்பட்டு சில நேரம் சில ஆளுங்களுக்கு வர்றதுக்கான வாய்ப்பு உண்டு. பர்டிகுலராக இந்த மழை பார்த்தீங்கன்னா மதுரை, தஞ்சாவூர் அந்த மாதிரி இடத்துல வரலாம், திருநெல்வேலி மாவட்டங்கள் வரலாம், கடலோர பகுதியில் கொஞ்சம் வரும். அப்படி வந்ததுன்னா அங்கே தொற்றுகள் சிலதில் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த நோய்கள் ஒரு காப் சம்மந்தப்பட்டது, பிரீத்திங் அந்த மாதிரி ஒரு அடைப்பு சம்மந்தப்பட்டதெல்லாம் வரும். வெயிலோட தாக்கத்தில் ஆனால் உணவு வழிமுறைகள் ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கோம். அதோட வழிமுறைகள் அவங்க வந்து கவனம் செலுத்தினா நல்லாயிருக்கும். ஆனால் இப்போ வர தொற்று கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. ஆனால் சுகாதார வழி பண்ணி கொடுக்கும், இருந்தாலும் கேர்ஃபுல்லாக இருக்கிறது நல்லது. ரெண்டாவது வந்து ட்ராவல், நிறைய ட்ராவல் பண்ணாதீங்க. நிறைய ட்ராவல் பண்ண சொல்ல வேறு நோய்கள், ஏற்கனவே முதல்ல வந்த நோய்கள், அந்த நோய்கள் நமக்கு வரத்துக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதனால் ட்ராவல் பண்ணுறப்போ சில விஷயங்களை கையிலையோ இல்லைன்னா வா இது போட்டுன்னு இருக்குதோ, மாஸ்க் போட்டுன்னு இருக்குதோ, இந்த ட்ராவல் பண்ணுற நேரத்தில் மட்டும் அதை வச்சுக்கோங்க. அதாவது வெளியூருக்கு போகிறது, இல்லைன்னா வெளிநாட்டுக்கு போகிறது, அந்த மாதிரி ட்ராவல் பண்ண சொல்ல சில விஷயங்களுக்கு நம்ம தொடுற பொருளோ இது பொருளோ எதுனா வரலாம். ஸோ இந்த தொற்றுகள் கண்டிப்பாக வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்றதை சொல்கிறாங்க.
ஓகே சார், இப்போ நீங்கள் சொன்னீங்க இதுக்கு முன்னாடி வந்த நோய் தொற்றுகள் கூட வரதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ அதே மாதிரி பார்க்கும்போது சிங்கப்பூர், மலேசியா அண்ட் ஹாங்காங் இந்த மாதிரியான கண்ட்ரீஸில் வந்து இப்போ மறுபடியும் கொரோனா தொற்று வந்து பரவிட்டு இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதுக்கு நம்ம வந்து என்ன மாதிரியான பாதுகாப்பு ஏற்பாடுகள்லாம் செஞ்சுக்கலாம் சார்?
கண்டிப்பாக விமானம், இந்த ட்ராவல் பண்ணுறவங்க, க்ரூஸ் போகிறவங்க, இதெல்லாம் ரொம்ப கவனமாக இருங்க. ரெண்டாவது, இந்த நோய் தொற்று வரதுக்கான இருக்குது. இல்லாமல் ஒரு கண்ட்ரியில் இப்போ முதல்ல வந்த மாதிரி அதிகமாக திடீர்னு பரவிடும், எதிர்பார்க்கவே முடியாது. சடனாக கட கட கடன்னு அவங்களுக்கு வந்து நிறைய பேருக்கு வந்துடுச்சு அப்படின்றத சொல்ல போகிறாங்க. அந்த நிலைமை ஏற்படப்போது மக்கள் கவனமாக இருக்கணும். அப்படி வர சொல்ல, ட்ராவல்ஸ் பண்ண சொல்ல ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. அதுலேருந்து நீங்கள் விமானத்துலேருந்து இங்கே வரவங்க சில கண்ட்ரியில் இந்த தொற்று இருக்குன்னா அவங்க வரங்களை கொஞ்சம் செக் பண்ணால் கொஞ்சம் நல்லா இருக்கும்னு சொல்கிறார். அது மூலிமா நம்ம கண்ட்ரியில் எங்கேயும் பரவாமல் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் இது பெரிய அளவில் வராது. பெரிய அளவில் வந்தாலும் அதுக்கான மருந்துகளை வந்துச்சு. இப்போ அதை எப்படி தாக்கு பிடிக்கணுன்ற ஒரு நிலையும் நமக்கு தெரியும், ஆல்ரெடி நமக்கு தெரிஞ்சாச்சு. அதனால் இதை பற்றி நமக்கு ஆனாலும் இந்த வேரியண்ட் இப்போ ஒரு கண்ட்ரியில் சில இடத்துல அதிகமாக பரவிடும். சடனாக பரவி அங்கே சில குழப்பங்கள் ஏற்பட்டு அதுக்கு கூட கொஞ்சம் நிறைய ஆகும் தவிர முதல்ல மாதிரி அந்த பிரச்சனைகள் ஏற்படுத்தாது. அதனால் பயம் இல்லை. ஒன்று ரெண்டு எதனா ப்ராப்ளம் ஆகலாம் ஆளுங்களுக்கு, ஆனால் பெருசாக ஆகிறதுக்கான பெரிய பிரச்சனைகள் இல்லை. ஆனால் ஒரு கண்ட்ரியில் மட்டும் பர்டிகுலராக ரொம்ப அதிகமாக போகிறத சொல்கிறாங்க.
ஓகே சார், இப்போ வந்து இந்த கொரோனா தொற்று பரவும் அப்படின்ற மாதிரி சொல்கிறீங்க இல்லையா, மீண்டும் லாக்டவுன் வருவதற்கு வாய்ப்பு இருக்கா சார்?
லாக்டவுன் இதெல்லாம் வராது. ஜூலைலேருந்து ஆகஸ்ட், ஜூலை ஆகஸ்ட் இந்த ரெண்டு மாதம் பர்டிகுலராக சில குழப்பங்கள் எல்லா கண்ட்ரிலையும் ஏற்படுத்துவாங்க. அப்போ ஏற்படுத்த சில இந்த தொற்றை பற்றியும் ஏற்படுத்துவாங்க. அப்படி பண்ண சொல்ல சில பொருட்கள், அத்தியாவசிய பொருட்கள் நமக்கு வந்து ஏறும். விலைவாசிகள் கொஞ்சம் கூடக்கூடிய நிலைமைகள் இருக்குது, எண்ணெய் விலைகள், சில வழிகள். அதனால இந்த பிரச்சனைகள் வரலாமே தவிர லாக்டவுன்ன்றது கிடையாது அப்படின்றத சொல்லி.
ஓகே சார், இப்போ வந்து ஷேர் மார்க்கெட் அப்படின்னு பார்க்கும்போது இதோட நிலவரம் எப்படி இருக்கும் சார்?
முதல்ல வந்து பொருளாதாரம் இந்த ஷேரில் வந்து இப்போ வந்து ரொம்ப குறைஞ்சி இப்போ தான் ஓரளவுக்கு ஸ்டேபிள் ஆகுது. இருபத்தி ஏழாம் தேதியிலேருந்து முப்பதாம் தேதிக்குள்ளே அமெரிக்காவில் சில வரியோ இல்லை சில டேக்ஸோ சில குழப்பங்கள் அவங்க ஏற்படுத்த போகிறாங்க. அப்போது சடனாக ஷேர் விழறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த மூணு நாள் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. அதே நேரத்தில் முப்பதாம் தேதிக்கு அப்புறம் ஒன்றாம் தேதியிலேருந்து நல்லாயிருக்கு. ஒன்றாம் தேதியிலேருந்து இவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வழி வரும். ஆறாம் தேதியிலேருந்து, அதாவது ஜூன் ஆறாம் தேதியிலேருந்து பதினேழாம் தேதி வரைக்கும் ஷேர் மார்க்கெட் பயப்பட வேணாம். இனிமேல் ஷேர் மார்க்கெட் பயப்படாதீங்க. ஸ்லோ டவுனாக மேலே ஏற்ற ஆரம்பிச்சிருவான், வழிகளும் நல்லா பண்ண ஆரம்பிச்சிருவான். இருந்தாலும் மெட்டல், கோல்டு, தங்கம், இந்த கோல்டு தங்கத்தில் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய விஷயம் இருக்குது. சில கோல்டுகள் இறங்கும். அப்படி இறங்கினாலும் பயப்படாதீங்க.
பத்து பர்சன்ட் இல்லை ஃபிஃப்டீன் பர்சன்ட்ஸ் தான் இறக்கும், அதுக்கு மேலே இறக்கிறதுக்கான வாய்ப்பு கிடையாது. ஏன்னா மெட்டல் வந்து டிமாண்ட் இருக்குது, அதனால் பயப்படாதீங்க. ஆனால் பதினஞ்சு பர்சன்ட் கண்டிப்பாக இறங்கும். ஏன்னா அந்த போர் பதட்ட நிலைகள் ஸ்மூத் ஆச்சுன்னா கண்டிப்பாக கோல்டு இந்த பதினஞ்சு பர்சன்டோ இல்லை பதினெட்டு பர்சன்டோ அது இறங்கிடும். அதுக்கப்புறமா ஸ்லோ டவுனாக தான் ஏற்றும். இனிமேட்டு மார்க்கெட் வந்து எப்போ மிதுனத்தில் குரு வந்துட்டாரோ அந்த குரு வந்து மறைவு ஸ்தானாதிபதி. குரு நல்லா இருக்க சொல்ல எல்லாம் gold rate ஏறும். குரு தான் பொன்னவன். ஸோ குரு வந்து பொண்ணுக்குடையவன். அதனால் அந்த குரு எங்கெல்லாம் நல்லா இருக்கோ ஏறின்னு வரான். குரு எப்போ போய் சாயறாரோ, ஸோ குரு வந்து மாறிட்டார். குரு மாறினது கோல்டோட மெட்டல் எல்லாம் இற ஆரம்பிச்சிடும். ஸோ ஆட்டோமேட்டிக்காக இறங்கும், ஒரு பீஸும் வந்துடும் வேர்ல்டில். வேர்ல்டில் இந்த ஜூன் மாதத்துலேருந்து ஒரு பீஸ் நமக்கு கிடைக்கிறதுக்கு ஆரம்பிச்சிடும். பீஸ்ன்றது கொஞ்சம் பதட்ட நிலைமையெல்லாம் குறைஞ்சி ஓரளவுக்கு நல்லா போகக்கூடிய நிலைமைகள் ஏற்படலாம். சில முஸ்லீம் கண்ட்ரி இல்லைனா அதர் கண்ட்ரிஸ் அந்த மாதிரி இஸ்ரேல் அந்த மாதிரி இருக்கிற இடத்துல கொஞ்சம் பிரச்சனைகளை உருவாக்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இருந்தாலும் மெட்டல் வேல்யூ கண்டிப்பாக குறையும், அப்புறமா ஏறதை நம்ம பார்க்கலாம்.
ஓகே சார், இப்போ அடுத்த கேள்வி வந்து ஒரு அரசியல் சார்ந்த கேள்வி அப்படின்னே சொல்லலாம். தமிழக வெற்றி கழகம் வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் என்ன ஒரு இடத்தை பிடிக்கும் சார்?
கண்டிப்பாக இந்த இயர் எண்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா எங்கே பார்த்தாலும் இவரோட இதுதான் இருக்கும், எங்கே பார்த்தாலும் இவரோட ஃபோட்டோ இருக்கும், எங்கே பார்த்தாலும் இவரோட மேடையில் நிறைய பேச்சுகள் வழிகள் இருக்கும். நிறைய பேச்சுகள் தனியாக நின்று தனியாக பேசுவார். தனியாக ஒரு மேடையில் எல்லா மேடையிலையுமே தனித்துவமாக பேசக்கூடிய நிலைமைகள் ஏற்பட்டுரும். நை நைன்டி நைன் பர்சன்ட் யங்ஸ்டர்ஸ், இந்த யங்ஸ்டர்ஸோட கூட்டம் அவரோட பின்னாடி இருக்கும். எங்கே பார்த்தாலும் கூட்ட அலமை நோயும் வழி வரும். இப்போது மூணு பெர்சன்ட் சொல்கிறாங்க, ஆனால் பதிமூணுலேருந்து பதினெட்டு பர்சன்ட் அவருக்கு இருக்குது. அப்போது ஒரு கூட்டோட வழியாக போயிட்டாருன்னா ஆட்டோமேட்டிக்காக வரும். அவரை தேடி அந்த கூட்டு வந்துடும். அது இல்லாமல் அந்த கூட்டம் அமையிறதுனால ஒரு வளம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகமாக இருக்குது. இருந்தாலும் ஐம்பத்தாறு வயசு நான் சொல்லியிருக்கேன் ஏற்கனவே, ஐம்பத்தாறாவது வயசுலேருந்து அவரோட நிலை நல்லா மாறிடும். அவர் எது நினைக்கிறாரோ அது சாதிக்கக்கூடிய நிலைமை அவருக்கு கிடச்சிடும்.
ஓகே சார், இப்போ வந்து தண்ணீர் வரக்கூடிய நாட்களில் வந்து இந்த தண்ணீர் பஞ்சம் வரும் அப்படின்னு சொல்றாங்களே, இது உண்மைதானா சார்?
கண்டிப்பாக ஜூன் எண்ட்லேருந்து ஆகஸ்ட் மாதத்துலேருந்து தண்ணீர் பஞ்சம் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. சில இடத்துல மழை பெஞ்சு நமக்கு வழி கொடுத்துரும், சில இடத்துல மழை பெஞ்சு சில இடத்துல தண்ணி கொடுத்துரும். இப்போ பூமியோட தண்ணி வரத்து வந்து குறையுது. அது இல்லாமல் நமக்கு சில கிராமங்களில் நான் நீர் வரத்து ரொம்ப குறைஞ்சி ரெண்டாயிரம் அடி போகிற அளவுக்கு வந்துட்டாங்க. ஆயிரம் அடி ஆயிரத்தி முந்நூறு போகிறவங்களாம் இப்போ ரெண்டாயிரம் அடி போய் தண்ணி எடுக்கிற அளவுக்கு வர வேண்டிய நிலைமை வந்துடும். அந்த சூழ்நிலைகள் வந்துடும். அதே நேரத்தில் ஒரு கிராமத்தில் பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து சில பஞ்சங்கள் ஏற்படுறதுக்கான நிலை ஏற்பட்டுரும். ஆனால் இதுக்கான சுகாதாரங்கள் வந்து மேம்படுத்தி அதை மேம்படுத்தி அதை வழி பண்ணிடுவாங்க, நல்ல ஒரு வழியாக பண்ணிடுவாங்க. இருந்தாலும் சில இடத்துல வரும், அது மக்கள் கொஞ்சம் கவனமாக இருந்து உஷார் நிலைமையாக இருந்து வழி பண்ணிக்கிறாங்கன்னா போதும். கண்டிப்பாக இந்த வருஷமும் சரி அடுத்த வருஷம் அடுத்த வருஷம் ஸ்டார்டிங்லேருந்தே நமக்கு சில குழப்பங்கள் ஏற்படலாம், அது ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். ஆனால் அதுக்கான வழி கிடச்சிடும்.
ஓகே சார், இப்போ அடுத்ததான் நேயர் ஒரு கேள்வி கேட்டிருக்காரு சார். அதாவது ஆன்மீகம் அப்படின்னா என்ன, இந்த ஆன்மீகத்துக்கும் அறிவியலுக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கா அப்படின்னு கேட்டிருக்காரு சார்.
அதாவது ஆன்மீகம், ஆன்மீகத்தை பற்றி கேட்டீங்கன்னா உலகத்தில் வந்து ஒரு மிகப்பெரிய விஷயம், மிகப்பெரிய கேள்வி. இது ஒரு சாதாரண நிலையாக கேட்குறோம், புரியுதா? நான் உலகத்தில் ஆன்மீகம் தான் எல்லாத்துக்கும், புரியுதான்? மெய்ஞானமே அறிவு, மெய்ஞானம் தான் உலகத்தில் அறிவே. அந்த அறிவான கூர்மை இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய மெய்ஞானத்தை அறியறது எவ்வளோ பெரிய விஷயன்றதை யாருக்கும் தெரியாது. உலகத்தில் இருக்கக்கூடிய ஆன்மாக்கள், இந்த ஆன்மாக்கள் தான், அதுவும் தெய்வ வழிபாடுகள், உலகத்தில் இருக்கக்கூடிய தெய்வ வழிபாடுகள், அன்றைக்கி எழுதக்கூடிய மந்திரங்கள், எவ்வளோ மந்திரங்கள், எவ்வளோ வாசகங்கள், எவ்வளோ வழிபாடுகள், வழிமுறையாக வழிமுறையாக அந்த வழிபாடுகள் நம்ம கற்றுக்கொண்டது இன்றைக்கும் அசைக்க முடியாத ஒரு நிலைமை. இன்றைக்கும் தெய்வங்கள் வழிபாடுகளை அசைக்க முடியாத, அந்த அசைக்க முடியாத நிலையை உருவாக்கினது அந்த ஆன்மீகம்தான். அந்த ஆன்மீக அன்னைக்கு இறைவன் வழிபாடு எப்படி பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு தனிப்பட்ட மனிதர்கள், தனிப்பட்ட நிலைகள், தனிப்பட்ட குருமார்கள் இவங்கெல்லாம் உட்காந்து தியான வழிபாடு பண்ணி வழிகள் தேடி எவ்வளோ விஷயங்களை எடுத்துன்னு வந்து அந்த விஷயங்கள் மூலிமா நம்ம கொடுத்ததுனால்தான் எவ்வளோ விஷயங்கள் நம்மளது எடுத்திங்கன்னா மகாபாரதம் எடுத்துக்கோங்க, உபநிஷம் எடுத்துக்கோங்க, அதே நேரத்தில் ராமாயணம், இதில் எடுத்திங்கன்னா பல ஆயிரம் விஷயங்கள் நடக்கக்கூடியது நம்ம வீட்டில் நடக்கக்கூடிய தன்மையாக இருக்கும். அந்த தன்மையை அந்த காலத்தில் அவங்க எழுதுகிறாங்க. அதே மாதிரியே தான் பைபிள், பைபிளில் எழுதக்கூடிய விஷயங்கள் அந்த கலாச்சாரத்தில் இருக்கக்கூடிய குருவாக எழுதக்கூடியது. அதே மாதிரி குரான், குரானில் எழுதக்கூடிய விஷயங்கள் அந்த காலத்தில் குருவான வழிபாடை எடுத்துக்கின்னு இந்த வழிமுறையில் நீ நடக்கணும், செயல்பாடுகள் செய்யறது, அந்த மாதிரி எழுதப்பட்டது தான் இது. அதே மாதிரியா உங்களுக்கு எடுத்திங்கன்னா துறவியாக இருந்து பல ஆயிரம் மக்கள் வந்து ஆன்மீக நிலையாக இருந்தாங்க. அதில் எடுத்திங்கன்னா புத்தர், அகஸ்தியர், புலசர், காக்கபுஜந்தர், புரிதானுக்கு இவங்கெல்லாம் பல விஷயங்களை நமக்கு கற்றுக் கொடுத்துருக்காங்க. பல விஷயங்களை வந்து எப்படி இருக்கணும், வீட்டோட சூழ்நிலையிலேருந்து இன்னைக்கு வீட்டில் சமைக்கக்கூடிய நிலையிலேருந்து அந்த அந்த வழிமுறைகளிலிருந்து எப்படி நம்ம பக்குவமாக வாழக்கூடிய நிலைமையில் எப்படி படுக்கணும், எப்படி அறைகள் இருக்கணும், எப்படி இருக்கணும், எல்லா செயல்முறைகளும் வழிகளையும் நமக்கு கற்றுக் கொடுத்தது அன்றைக்கி இருக்கக்கூடிய அந்த ஆன்மீகம் தான். அந்த ஆன்மீகம்தான் அறிவாக மாறும். அந்த அறிவு தான் மெய்ஞானம். மெய்ஞானத்துக்கு போகக்கூடிய நிலைமை. அறிவியல் கூட இன்றைக்கி எவ்வளோ ச எவ்வளோ வழிகள் செஞ்சிருந்தாலும் இன்னும் நிலையை போய் கண்டுபிடிக்க போதே தவிர, ஆனால் மெய்ஞானத்தில் உட்காந்த இடத்துலேருந்து ஒம்பது கிரகத்தை கண்டுபிடிச்சிட்டோம். உட்காந்த இடத்துல மெயினாக நமக்கு தேவையான கிரகங்கள் இதுதான், இதுதான் நமக்கு வழி வந்து நமக்கு உடலுக்கு உகந்தது, நமக்கு அங்கத்துக்கு உகந்தது, நம்ம வீட்டு வசதிக்கு வீட்டு வாழ்வதற்கு உகந்ததுன்றது இந்த ஒம்பது கோள்கள் தான் அப்படின்றது அந்த காலத்திலே அஸ்ட்ராலஜி மூலியமாக மெய்ஞானம் மூலியமாக அறிவன். ஒரு சின்ன ஒரு உதாரணத்துக்கு எடுத்தீங்கன்னா துளசிதாசர் இன்னைக்கு வரைக்கும் சயின்டிஃபிக்கில் கண்டுபிடிக்காத ஒரு விஷயத்தை அவர் ஒருத்தர் தான் சொன்னார். இந்த சூரியனோட அளவு இங்கேருந்து சூரியன் தொண்ணூற்றி ஆறு லட்சம் கிலோமீட்டர் இருக்கின்றதை அவர் ஒருத்தர் தான் இங்கே சொன்னார். மில்லியன் கிலோமீட்டர்ஸில் இருக்கின்றதை ஒரு ஆள் ஒரு துல்லியமாக மெய்ஞானத்தில் அறிஞ்சு செயல் பண்ணக்கூடிய அந்த துளசிதாசர் தான் இந்த சூரியனை பற்றி அளந்திருக்கார். இன்னைக்கு சயின்ஸ் சொல்லுது. அப்போது மெய்ஞானத்திலே அன்னைக்கே செய்யப்பட்டது, மெய்ஞானத்திலே நூலால் அளந்து செய்யப்பட்டது. இன்னைக்கு வரைக்கும் ஒரு வீடு கட்டினா நூல் வச்சு அளந்து தான் பார்ப்பாங்க, புரியுதா? அந்த நூலால் போட்டு அந்த கல் வச்சாங்கன்னா அது கரெக்டாக மையம் இருக்குது. அந்த ப அந்த இது வந்து எந்த காரணம் இந்த பக்கம் போகாது அந்த பக்கம் போகாது, கரெக்டாக மையமாக அமையும். அந்த மாதிரியாக செய்யக்கூடியது தான் இந்த மெயினான. இந்த மெயினான அறிவு ஆன்மீகம். ஆன்மீகன்றது உலகத்தில் கிடைக்காத விஷயங்கள் பல ஆயிரம் விஷயங்கள் நம்ம உடம்புல இருக்குது. பல விஷயங்கள் இன்னும் காஸ்மிக் எனர்ஜியில் இருக்குது. இந்த காஸ்மிக் எனர்ஜியில் இருக்கக்கூடிய இந்த விஷயங்களை இன்னும் நம்ம எடுக்கணும். எவ்வளோ விஷயங்கள் உள்ள இன்னும் கலந்துருக்கு. இன்னும் ஆன்மீகவாதிகள் வளருவாங்க, இன்னும் நிறைய ஆன்மீகவாதிகள் இன்னும் நிறைய வருவாங்க. அந்த ஆன்மீகவாதிகள் இன்னும் அந்த உள்ளே இருக்க விஷயத்தை எடுக்கணும். எவ்வளோ பெரிய சயின்ஸ் வந்தாலும் இந்த ஆன்மீகத்தோட வழி யாராலும் அசைக்க முடியாது. அன்றைக்கி போட்ட இதுதான் இன்றைக்கி நம்ம செய்ய முடியும். அன்றைக்கி போட்ட வழி தான் இன்றைக்கும் நம்ம அதை கும்பிட முடியும். அந்த தெய்வத்தை வணங்க முடியும். அந்த தெய்வ வழிபாடு சிவன்ற ஒரு பெரிய யோக மார்க்கத்தில் இருக்கக்கூடிய தெய்வத்தை அன்றைக்கி அவங்க காமிச்சிருந்தா நம்ம வணங்கியிருக்க முடியாது. இன்றைக்கி அதை வணங்குறோம். அதுதான் மிகப்பெரிய விஷயம் ஆன்மீகன்றது சொல்கிறேன்.
ரொம்ப அருமையா சொன்னீங்க சார். இப்போ அதே மாதிரி இன்னொரு சந்தேகம் என்ன அப்படின்னா, அந்த கோவில்கள்ல இருக்கக்கூடிய கோபுரங்களுக்கும் விமானத்திற்கும் என்ன வித்தியாசம் சார்?
கண்டிப்பாக அதாவது விமானம் விமானம்ன்றது ஒரு கோபுரத்தில் அமையப்பட்டது. இந்த ஒரு கோபுரத்தில் அமையப்பட்ட ஒரு வாசல், அதில் இருக்கக்கூடிய செய்திகள், அதாவது நீ வந்து செயலாற்றக்கூடியது, அதாவது ஒரு செயலாற்றக்கூடிய நிலை, நீ போய் நின்று ஒரு கர்ப்பகிரகத்தில் நின்று உன்னோட வார்த்தைகளை வந்து செயலாற்றக்கூடிய தன்மை போய் சேரணும். இறைவன்கிட்ட போய் சேர்ந்தாதான் அது காஸ்மிக் காலேஜில் போய் கலந்து அந்த கலந்து அதுக்கான வழிமுறைகள் நல்லது நடக்கக்கூடிய தன்மைகள் இருக்கணும்னு சொல்லதான் இந்த கர்ம கலகங்கள், ஆகம விதிகள். அந்த ஆகம விதிகள் வந்து ஒரு செயல், அதாவது ஒரே தெய்வ வழிபாடாக இருக்கணும். ஒரு செயல் கோபுரமாக இருந்தால் தான் அதோட வழி போக முடியும். அப்போது அந்த ஒரு செயல் கோபுரமாக இருக்கிறது தான் விமானம். விமானம் எடுத்து செல்லும். அது எடுத்து சொல்லக்கூடிய நிலையாக இருக்கக்கூடிய அந்த மெசேஜ் எல்லாத்தையுமே வெளியே இருக்கக்கூடிய கோபுரங்கள் ஏழு இல்லைன்னா அஞ்சு பன்னிரெண்டு அப்படின்றக்கூடிய கலசங்கள் அதை வாங்கி மேல் நோக்கி செல்லக்கூடிய தன்மை உள்ளது. அதுதான் இந்த கனெக்டிவிட்டி. ஸோ இந்த கனெக்டிவிட்டியை கொடுக்க சொல்ல விமானம் மூலிமா எடுத்துன்னு போகிறது, அந்த விமானம் மூலிமா எடுத்துன்னு போயிடணும் செய்திகள் கோபுர வாசலில் போய் அலைஞ்சு அந்த கோபுர வாசல் ஆகாயம் மூலிமா கலந்து ஆகாயத்தில் நல் செய்தியாக மாறி அந்த காஸ்மிக் எனர்ஜி நமக்கு நல்லது நடக்குது. அதனால் சில கோயிலில் போக சில சிலருக்கு அடிப்படும், சில பிரச்சனைகள் ஏற்படும், சிலருக்கு போயிட்டு வந்ததே நடந்துனே இருக்கும் அந்த கோயிலில். ஸோ அப்போ அந்த அந்த எனர்ஜி அவனுக்கு அது கிடச்சிருச்சு. சிலருக்கு அந்த எனர்ஜி கிடைக்காம வேறு. அதனால தான் அந்த விமானம் மூலயமா இந்த வழிபாடுகளை வச்சுருக்காங்க. இந்த விமானங்களை வந்து நமக்கு வச்சுருக்காங்க. அது இல்லாமல் அந்த காலத்தில் விமானம் மூலியமாகவே வந்திருக்காங்க அப்படி தேவதூதர்கள் விமானம் மூலியமாகவே வழி பண்ணாங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு நிறைய உதாரணங்கள் அமைக்கப்பட்டதுக்கு இந்த விமானம் மூலியமாக போனதுக்கு நமக்கு ராமாயணத்தில் வந்து ராவணேஸ்வரன் சீதையை எடுத்துன்னு போகிறான் அப்படின்ற ஒரு நிலையை அந்த விமானம் மூலியமாக தான் எடுத்துன்னு போயிருக்கான். புரியுதானே? அதே மாதிரியா ஆஞ்சநேயர் நிறைய மலைகளை தூக்கின்னு வந்தார் அப்படின்றது அது ஒரு விமானம் நிலையம் மூலியமாக தான் பறக்கக்கூடிய தன்மைகள் இருந்தது அப்படின்னு. அப்போது செய்திகள் பரவும். இந்த செய்திகள் பரவத்துக்கு விமானம் வச்சுருக்காங்க. அந்த தலைவாசலில் இருக்கிற கோபுரங்கள் இந்த செய்திகளை ரிசீவ் பண்ணி காஸ்மிக் எனர்ஜியில் கலக்கிறதுக்கான வழி பண்ணி வச்சுருக்காங்க. இது வந்து கனெக்டிவிட்டி அப்படின்றத சொல்கிறாங்க.
ஓகே சார், இப்போ இந்த கேள்வியும் வந்து ஒரு நேயர் கேட்ட கேள்வி அப்படின்னே சொல்லலாம். அதாவது இப்போ மனிதனும் மனிதனும் பேசிக்கொள்றது வந்து குறைஞ்சிட்டே வருது அப்படின்னே சொல்லலாம் சார். அதாவது இந்த ai technology அப்படின்னு ஒன்று வந்ததுக்கு அப்புறமா மனிதனும் இயந்திரத்தோட வந்து பேசக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் இருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஸோ வரக்கூடிய காலம், அதாவது எதிர்காலம் வந்து எப்படி இருக்க போகுது சார்?
கண்டிப்பாக எப்போ இந்த ai வருதோ, இந்த அட்வான்ஸ் டெக்னாலஜி போக போக காஸ்மிக் எனர்ஜியில் வாழக்கூடிய தன்மையில் வந்துடுவான். ஒரு மனிதன் இயந்திரமாக வாழக்கூடிய நிலைமையாகிடும், வேறு வழி இருக்காது. அப்போது இந்த டெக்னாலஜிஸ் உருவாக சொல்ல மனிதனோட மூளைகள் குறைபாடாகும். நிறைய குறைபாடுகள் வந்து அவன் ஒருத்தரை சார்ந்து வாழக்கூடிய நிலைமைக்கு தான் இருக்குமே தவிர அதை வேற ஒருத்தர் மனிதன் மனிதனாக சேர்ந்து வாழக்கூடிய நிலைமைகள் இருக்காது. இது வந்து இன்னும் நூறு வருஷமோ இல்லை இன்னும் நூற்றி ஐம்பது வருஷத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு மிஷினோடு தான் வாழ முடியும். எழுந்ததே பிறந்த குழந்தை ரெண்டு வயசுலேருந்தே ஆரம்பிக்க சொல்லி அந்த மிஷினுக்கு போய் உட்கார ஆரம்பிச்சிடும். இப்போ ஆல்ரெடி செல்ஃபோன் கையில் கொடுக்கலன்னா குழந்தைங்க அழ அழ ஆரம்பிச்சிது. அது எதுனா ப்ளே போட்டு கொடுக்கலன்னா அந்த ப்ளே போட்டு கொடுக்கலன்னா அந்த ப்ளே வரணும். அந்த அட்வான்டேஜ் வந்துருப்போமா. இப்போ நம்மளே எடுத்துக்கோங்க, சாதாரண ஒரு இடத்துக்கு போனால் மேப் போட்டு போக ஆரம்பிச்சிடும். ஸோ நம்ம செயல் வந்து அந்த மூளைக்கு வந்து சரியான ஒரு வேலை கொடுக்கறதில்ல. மேப்பில் போய்ட்டு அது போய் அந்த டைரெக்ஷனில் போகிறோமே, ஸோ மிஷினோட டைரெக்ஷனில் தான் போக முடியும். அப்போது இன்னும் அந்த டெக்னாலஜி பிறகு சொல்ல எப்படி இருக்குன்னா அந்த மிஷினோட தான் போவான், அதுதான் வாழ்க்கையாக இருக்கும். அப்போது இந்த உலகத்தோட மூளைகள் கம்மியாகக்கூடிய தன்மைகள் ஏற்பட்டுரும். அந்த நிலைமைகள் சில மனிதன் மிஷின் இல்லாமல் வாழ முடியாத நிலைமை தான் ஏற்படும் அப்படின்றத சொல்லலாம்.
ஓகே சார், இப்போ நான் கேட்க போகிறது வந்து முக்கியமான கேள்வி, அதே மாதிரி கடைசி கேள்வி அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த கேள்வியில என்ன அப்படின்னா, இன்னைக்கு அதாவது மே பதினெட்டு வந்து ராகு வந்து மாறுறாரு சார். ஸோ இதனால, அதாவது இந்த பெயர்ச்சியினால இதுக்கப்புறம் என்னென்ன விஷயங்கள்லாம் நடக்க போகுது சார்?
அதாவது ராகு மீனத்தில் இருந்த வரைக்கும் ஒரு அமைதியான சூழல், அதனால் குருவோட பார்வையில் இருந்தார். ஆனால் இப்போ குருவோட பார்வையில் வந்தோ ராகு கும்பத்தில் பொறுப்பாக சண்டாலையாகும், பகையாகிறார். இந்த பகையாக சொல்ல நாட்டுக்கு நாட்டு பகைகள், நாட்டுக்கு நாட்டுக்கு வந்து பிரச்சனைகள், எல்லாத்துக்கும் வந்து துரோகம் பண்ணக்கூடியது. நிறைய பேர் ஸ்கேம் பண்ணக்கூடியவங்களாம் மாட்டுவாங்க. நிறைய ஸ்கேம், நிறைய விஷயங்கள், சின்ன சின்ன விஷயங்களை ஸ்கேம் பண்ணி மாட்டுவாங்க. பணங்கள் பிரச்சனை, பணத்தை எப்படி ஒருத்தர்கிட்டேருந்து வாங்குறது, எப்படி கொடுக்காம இருக்கிறது அப்படின்ற ஒரு எண்ணங்கள் வரக்கூடிய நிலைமைகள் அதிகமாக இருக்கும். இந்த நெகட்டிவ் ரேஸ் அதிகமாக இருக்கக்கூடிய நிலைமை இந்த ராகுவோட. ஆனால் இந்த ராகு இந்த மாதிரியே பண்ணி அவங்கள நல்லாக்கக்கூடிய நிலைமை எடுத்துன்னு வருவோம். அவங்க செயலில் மாட்டி திருந்தி வழி பண்ணி அந்த மாதிரி நிலைமைகள் மாறக்கூடிய நிலைமை இந்த ராகுக்கு உண்டு. அதே நேரம் இண்டஸ்ட்ரீஸ், அப்புறம் வந்து எலக்ட்ரிக்கல் வெஹிக்கிள்ஸ், எலக்ட்ரிக்கல் பேட்டரிஸ், இது சம்மந்தப்பட்டதெல்லாம் பெரிய அளவில் டெவலப் ஆகும். இன்றைக்கி வந்து ஒரு ஐநூறு கிலோமீட்டர் தான் போனால் ஆயிரம் கிலோமீட்டர் ஆயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் போகிறதுக்கான ஹெவி இது வந்து எடுத்து வந்துடுவாங்க. ஹெவி வெஹிக்கிள் வெளியே வந்துடும். அந்த மாதிரி ஹெவி வெஹிக்கிளாக வந்து அது ஓடக்கூடிய தன்மைகள் ஆகிடும். அதில் பெரிய டெக்னாலஜிஸ் உருவாகிடும். அது இல்லாமல் இந்த கேது மாறுறது ஆன்மீகத்தை எடுத்துக்கணும். மிகப்பெரிய ஆன்மீகம் சிம்மத்தில் போனால் உலகமே ஆன்மீக அளவில் போகும். ஆன்மீக வழிபாட்டில் இருக்கும், தெய்வ வழிபாட்டில் ஒவ்வொரு கண்ட்ரியில் ஒவ்வொரு குருமார்கள் என்ன பண்ணாங்களோ அந்த குருமார்கள் அதிகமாக வேண்டக்கூடிய நிலைமைகள் ஆன்மீகத்துக்கு போகக்கூடிய தன்மைகள் அதிகமாகிடும் அப்படின்றத சொல்கிறார். அது இல்லாமல் இந்த சண்டால யோகமாக இருக்கக்கூடிய ராகு, ராகுவோட தன்மைகள் இந்த ஒன்றரை வருஷத்துக்கு எப்படி க சனி தனித்து நின்று ரெண்டரை வருஷத்துக்கு இப்படி இருந்தானோ கும்பத்தில், அதை ஒன்றரை வருஷத்துலேயே அவன் காமிச்சிருவான். இந்த ஒன்றரை வருஷத்தில் இவனோட பாதகங்கள் வந்து அதிகமாக இருக்குன்றதை சொல்கிறார்.
ஓகே சார், ஸோ நம்ம நிகழ்ச்சியோட இறுதிக்கட்டத்துக்கு வந்துட்டோம். இன்னைக்கு நிகழ்ச்சியில் நான் கேட்ட எல்லா கேள்விகளுக்கும் ரொம்ப பொறுமையாக அருமையாக பதில் சொன்னீங்க சார். நிகழ்ச்சிக்கு வந்ததுக்கு ரொம்ப நன்றி சார்.
வணக்கம். vendhar tv நேயர்களுக்கும் கோடான கொடியரசுக்கும் இன்னும் நேயர்களுக்கு அகஸ்தியர் சொல்வார். வணக்கம்.
மீண்டும் மற்றும் ஒரு jothida saval நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது வினோதினி.